நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஆண்களுக்கு பிற பெண்களால் வைக்கப்பட்ட வசியத்தை முறியடிக்கக்கூடிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். சில இடங்களில் தங்களுடைய சுய தேவைக்காகவும் தாங்கள் வசியம் செய்யக்கூடிய ஆணினுடைய வருமானத்தையும் பணத்தையும் சொத்தையும் அபகரிக்கக்கூடிய தீய எண்ணத்திலும் சில பெண்கள் இதுபோன்று ஆண்களுக்கு வசியம் செய்து வைத்திருப்பார்கள். இந்த வசியமானது யாருக்கு செய்கிறார்களோ அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். வசியத்தில் கட்டுண்ட ஆண்கள் தங்களுடைய நிலை மறந்து குடும்பத்தை மறந்து எந்த ஒரு பெண் வசியம் செய்து வைத்திருக்கிறாரோ அந்த பெண்ணினுடைய சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு அவர் இஷ்டம் போல் நடந்து கொண்டிருப்பார். இதுபோன்று இருப்பவர்களை அவர்களுக்கு இருக்கக்கூடிய வசியத்தை முறிக்கும் மை தயார் செய்வது எப்படி, பயன்படுத்துவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தீய நோக்கத்திற்காக ஒரு ஆணுக்கு வைக்கப்பட்ட வசிய மருந்தானது அவருக்கு பலவித பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த வசியத்தை முறிப்பதற்கு உணவில் கலந்து கொடுக்க வாய்ப்பு இல்லாத நபர்கள் இந்த மையை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெற முடியும். இந்த வசியத்தை முறியடிக்கக்கூடிய மை தயார் செய்வதற்கு வேங்கை மர வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேருக்கு அமாவாசை தினத்தன்று காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் கொடுத்து வேங்கை மரத்திற்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை கூறிய பிறகு அந்த வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரினை எடுத்து வர வேண்டும். முடிந்த அளவு இந்த வேரினை சற்று நீளமானதாக பார்த்து எடுத்து கொண்டு வர வேண்டும். எடுக்கக்கூடிய இந்த வேரானது அரிவாள், கத்தி, கோடாரி போன்ற இரும்பு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த இந்த வேரில் எந்த ஒரு நபர் வசியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த நபரினுடைய பெயரை இந்த வேரினுடைய மேல் பட்டையை லேசாக செதுக்கிவிட்டு அதில் கூர்மையான இரும்பு ஆணியை கொண்டு எழுத வேண்டும். எழுதிய பிறகு பெயர் எழுதப்பட்ட அந்த இடத்தில் சுத்தமான சந்தனம் குங்குமம் வைத்து அந்த பெயர் தெரியும்படி பூச வேண்டும். பூசிய பிறகு இந்த வேருக்கு சம எடை உள்ள மூக்கிரட்டை வேரினை கொண்டு வந்து இந்த வேரில் நன்றாக இறுக்கமாக சுற்றி வைத்து வெயிலில் காய வைக்க வேண்டும். காய வைத்து நன்றாக காய்ந்த இந்த இரண்டு மூலிகைகளையும், நன்றாக காய்ந்த பிறகு இந்த இரண்டு பொருட்களையும் அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நள்ளிரவில் யாருக்கும் தெரியாமல் ஒரு மறைவான இடத்தில் அமர்ந்து கொண்டு வசியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபரினுடைய பெயரை பச்சை கற்பூரத்தால் எழுதி அதன் பிறகு அந்த கற்பூரத்தை ஒரு புது சட்டியில் வைத்து காய்ந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் நன்றாக எரித்து கருக்க வேண்டும். கருக்கிய பிறகு வரக்கூடிய அந்த சாம்பலுடன் சுத்தமான கொம்புத்தேன் கலந்து மையாக தயார் செய்து வைத்துக்கொண்டு வசியத்தால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய, உங்களை விட்டு சில சமயம் பிரிந்திருக்கக்கூடிய, உங்கள் முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்று இருக்கக்கூடிய நபரை பார்க்கச் செல்லும் பொழுதோ அல்லது அவர் இருக்கும் இடத்தை தேடிச் செல்லும் பொழுதோ இந்த மையை நீங்கள் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டு வசியத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஆணினுடைய பெயரை 11 முறை சொல்லிவிட்டு நீங்கள் வெளியில் சென்றால் போதும். இதை 2 அல்லது 3 முறை மட்டுமே செய்தால் போதும். வெகு சீக்கிரமாக அந்த நபருக்கு இருக்கக்கூடிய ஆண் வசியமானது முறிந்து போய் மீண்டும் தன்னுடைய குடும்பம், மனைவி, மக்கள் என்று உங்களுடைய குடும்பத்துடன் வந்து சேர்ந்து விடுவார். பிறர் செய்திருக்கக்கூடிய வசியத்தினால் இதுவரை பாதிப்படைந்திருந்த அந்த நபர் வெகு சீக்கிரமாக இந்த மையை பயன்படுத்திய பிறகு உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடியவராகவும் வசியத்திலிருந்து விடுபட்டவராகவும் திரும்பி வருவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். இந்த முறையை செய்து பார்த்து பயன்பெற விரும்பக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் மையினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள்.
மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.